ஆராயாமல் இருந்தால் அது ஆபத்துல கொண்டு போய் முடியும், அல்லது ஆண்டவரை மறந்துவிடக்கூட முடியும். ஏன் ஆண்டவர் தன்னுடைய வார்த்தைகளை ஆராய்ந்து பார்க்க சொல்லுகிறார், அல்லது தான் செய்கிறதான செயல்களை ஆராய்ந்து பார்க்க சொல்லுகிறார் என்று சொன்னால், அது ஆராயாமல் இருந்தால் என்ன ஆபத்தை நமக்கு கொண்டு வரும் தெரியுமா? தேவ மனிதர்களாய் இருந்தால் கூட அவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவருடைய செய்கையை கவனியாதபடி இருப்போம் என்று சொன்னால் ஆண்டவரை மறந்துவிட முடியும். சங்கீதம் 78வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 78:11. அவருடைய செயல்களையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களையும் மறந்தார்கள். Very special people, very privileged people in the whole world எடுத்துக்கலாம். இந்த உலகத்திலேயே இந்த பூமி உருண்டையின் மேலேயே காணப்பட்ட ஜனங்களில விசேஷமானவர்கள். ஏன் தெரியுமா? அவர்களோடு கூட தேவன் காணப்பட்டபடினால, அழைத்தபடினால, என் ஜனம்னு சொன்னபடினால. ஆனா இந்த வசனம் சொல்லுகிறது, அவருடைய செயல்களையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களையும். இந்த செயல்களும் அதிசயங்களும் எங்க இருந்து தெரியுமா வந்தது? அவர் பேசியிருந்த வார்த்தைகளின் நிமித்தமாய் வந்தது. வாக்குத்தத்தங்களை கொடுத்தார், பேசியிருந்தார். அதுதான் பாத்தீங்கன்னா, எதை ஆராய்ந்து பார்க்கணும்? வார்த்தைகளை ஆராய்ந்து பார்க்கணும், செயல்களை ஆராய்ந்து பார்க்கணும். இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் செஞ்சிட்டாரே, இந்த வார்த்தையின்படி எப்ப செய்ய போகிறார்? அதுதான் பாத்தீங்கன்னா, ஆராய்ந்து பார்ப்பது என்று சொன்னால் வேத வார்த்தைகளை மட்டுமல்ல, அந்த வேத வார்த்தையின் அடிப்படையில ஆண்டவர் செய்கிற கிரியைகளை, அல்லது அவர் செய்கிற கிரியைகள் புரியல அப்படின்னு சொன்னா இது வேத வார்த்தையின் அடிப்படையில் இல்லாம ஆண்டவர் செய்ய மாட்டாரே, தனியா செய்ய மாட்டாரே, இது ஏதோ விஷயம் இருக்கு, ஆண்டவர் சொல்லியிருக்காரு, எங்க சொல்லியிருக்காரு இதை குறித்து, இது எப்படி நம்ம தப்பித்துக் கொள்ள முடியும், இதுல இருந்து ஆண்டவர் என்ன சொல்லிக் கொடுக்கிறார் என்று சொல்லி அவருடைய செயல்களை ஆராய்ந்து பார்ப்பதற்கு அவருடைய வார்த்தைகள் வேண்டும் இல்லையா? அப்ப இந்த வார்த்தை சொல்லுகிறது, அவர் செய்த செயல்களையும் அதிசயங்களையும் காண்பித்த அதிசயங்களையும் அவர்கள் மறந்தார்களாம். நல்லா கவனிங்க, இது காரணம் என்ன நினைக்கிறீங்க? மறந்ததற்கு காரணம் அவர் செய்த அதிசயங்களை, அந்த செயல்களை அவர்கள் ஆராய்ந்து பார்க்கல. ஆண்டவர் சொல்றார், அவர் செய்கிறதான செயல்கள் எல்லாம் நம்முடைய சந்ததிக்கு நம்ம சொல்லணுமா, நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு சொல்லணும். காரணம் என்ன தெரியுமா? அப்பதான் அவங்க மறக்க மாட்டாங்க. அவங்க சொல்லலைன்னா அவங்க மறந்து போயிடுவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னா நாமளே நினைத்து பார்க்கலனா கூட ஒரு நாள் மறந்து போயிடுவோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்ததான அற்புதங்களை மறந்து போயிடுவோம். எப்படி ரட்சிக்கப்பட்டோம் என்பதை மறந்து போயிடுவோம். ஒரு சாதாரண உலக மனிதனை போல ஜீவிக்க ஆரம்பித்து விடுவோம். ஆண்டவர் இந்த நாள்ல ஒரு உணர்வை நமக்கு கொடுக்க வேண்டும். என்ன தெரியுமா? அவருடைய வார்த்தைகளையும் அவர் நம்முடைய வாழ்க்கையில செய்கிற ஒவ்வொரு கிரியைகளையும் ஆராய்ந்து பார்க்கிற உணர்வுள்ள ஒரு இருதயம் நம் ஒவ்வொருவருக்கும் தேவையாய் இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் ஆண்டவரை மறந்து விட முடியும், பின்னிட்டு போய்விட முடியும்.
ஆராய்ந்து பார்த்தல் என்றால் என்ன? முக்கியமான பகுதிக்கு வருவோம். ஆராய்ந்து பார்க்கிறது அப்படின்னு சொல்றீங்களே, ஆராய்ந்து பார்க்கிறது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தியானிக்கிறது அல்லது யோசித்து பார்ப்பது என்று சொல்லி அர்த்தம். இப்பதான் பார்த்தோம், அவருடைய செயல்களை அதிசயங்களை அவர்கள் மறந்தார்கள். காரணம் என்ன? மைண்டிலே இல்லை, மெமரியிலே இல்லை. காரணம் என்ன? தியானித்தே பார்க்கல, யோசிச்சே பார்க்கல, அதை குறித்து பேசல. அதை குறித்து மற்றவங்கள்ட்ட பேசினா தானே மறக்காது, அதை குறித்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தா தானே மறக்காது, அதை குறித்து தியானித்து பார்த்தா தானே மறக்காது. மற்றதெல்லாம் மறக்க மாட்டேன், சின்ன சின்ன காரியங்கள் கூட நமக்கு மறக்க மாட்டேன், ஞாபகம் இருக்கே. ஆனால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்களை, அவர் அதிசயமாய் நம்மளை ரட்சித்த விதத்தை, நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு பதில் கொடுத்த விதத்தெல்லாம் கொஞ்ச நாட்கள் கடந்து சென்றால் நம்ம அப்படியே மறந்துடுறோமே. மறப்போம் என்று சொன்னால் நம்மை அந்த காரியங்களை அல்ல, அவரையே நாம மறக்கிறோம் என்று சொல்லி அர்த்தம். அப்ப ஆராய்ந்து பார்த்தல் என்றால் தியானிக்கிறது, யோசிப்பது என்று சொல்லி அர்த்தம். சங்கீதம் 77ஆம் அதிகாரம் 12வது வசனம். சங்கீதம் 77:12. உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன் என்றேன். உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன். அப்ப ஆராய்ந்து பார்க்கிறது அப்படின்னு சொன்னா என்னடா பெரிய ஆராய்ச்சி, பெரிய ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் வச்சு ஆராயணுமா, இல்ல ஒரு பெரிய ஸ்கூல் வச்சு பைபிள் ஸ்டடி எல்லாம் நடத்தி ஆராயணுமா? அப்படி அல்ல. இந்த வசனம் சொல்லுகிறது, உம்முடைய கிரியைகள், ஆண்டவர் என்னெல்லாம் செய்யறாரோ அதெல்லாம் என்ன பண்ணுவோம், வச்சு யோசிச்சு யோசிச்சு பார்க்கணும். என்ன செயல்லாம் செய்யறாரோ அதெல்லாம் என்ன பண்ணணும், தியானித்து யோசித்து பார்க்கணும். அதுதான் இந்த வார்த்தை சொல்லுகிறது.